அந்த முதுமை காலம் பலருக்கும் ஏதாவது ஒரு வழியில் கேள்விக்குறியாக இருக்கும் இந்த நிலைக்கு எப்போது வரும் விடுவு காலம் ஒவ்வொரு நாளும் வேலைக்கு செல்வதே ஒரு போராட்டமாகப் போய் கொண்டிருந்தது எனது முப்பத்தி ஐந்து வருட பணிக்காலம் இன்றுடன் முடிவடைந்து விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும் இன்றைய பொழுது எப்படி போகுமோ என்று அலுவலகத்திற்கு செல்லும் ஒவ்வொரு நாளும் வேலையால் வந்த மன அழுத்தங்களும் அது தந்த விளைவுகளும் வேலையை விரக்தியாக்கிவிட குடும்ப சூழ்நிலைகள் அந்த வேலையிலிருந்து விடுபட முடியாமல் பிடித்து வைத்திருந்தது ஆனால் இன்று அதை வயது விடுவித்து விட்டது தனியார் நிறுவனம் ஒன்றில் நான் பார்த்து வந்த முப்பத்தி ஐந்து வருட வேலையிலிருந்து இன்று மாலை ஐந்து மணியுடன் ஓய்வு பெற்றுவிட்டேன் இப்போது என் மனதிற்குள் ஏதோ ஒரு புத்துணர்ச்சி பிறந்தது போல இருந்தது நோயோடு போராடிக் கொண்டிருந்தாலும் தனது பேர குழந்தைகளை காலை வேலைகளில் பள்ளி பேருந்தில் அனுப்பிவிடுவதும் மாலை வேளையில் அவர்களை அழைத்து வருவதும் அவர்களுக்கு பழங்கதைகள் சொல்வதுமான வேலையை கவனித்து வரும் என் மனைவி நிர்மலாவிற்கு அதிலிருந்து ஓய்வு கொடுத்து விட வேண்டும் அந்த வேலையினை இனி நாம் பார்த்து கொள்ள வேண்டும் பேர குழந்தைகளின் மகிழ்ச்சிக்கான அனைத்தையும் செய்ய வேண்டும் என்று தோன்றியது மாலை வேளைகளில் இரண்டு பேர குழந்தைகளுக்கும் பாடங்களை சொல்லித்தர வேண்டும் அவர்களோடு சேர்ந்து விளையாட வேண்டும் அவர்களுக்கு அறிவுபூர்வமான வழிகாட்டும் வரலாற்று கதைகள் சொல்ல வேண்டும் என் மனதிற்குள் புதைந்து கிடந்த எத்தனையோ ஆசைகள் எனக்குள் கற்பனைகளாய் வந்து விளையாட அந்த மகிழ்ச்சியோடு வீட்டிற்குள் நுழைந்தேன் கையிலிருந்த சாப்பாடு கொண்டு செல்லும் பையை வாங்கிக் கொண்ட என் மனைவி நிர்மலா அதை உள்ளே கொண்டு வைத்தபடி இனி இனிமேல் இந்த பைக்கு வேலை இல்லை என்றார் குறைவான சம்பளத்தில் நான் தனியார் நிறுவனத்தில் பணியில் சேர்ந்த ஒரு வருடத்தில் என் அம்மா அவளோட தம்பி மகளான நிர்மலாவை எனக்கு திருமணம் செய்து வைத்துவிட்டார் கை நிறைய சம்பளம் வாங்கி நல்ல நிலைக்கு வந்த பின்புதான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றிருந்த எனது எண்ணம் அம்மாவின் பிடிவாதத்தால் தளர்ந்து போய் இருபத்தி மூன்று வயதிலேயே திருமணம் செய்து கொள்ள வேண்டியதாக போய்விட்டது அடுத்தடுத்த வருடங்களில் பிறந்த பெண் குழந்தை ஆண் குழந்தை என்று இரண்டு குழந்தைகளுக்கு தந்தையாகி குறைந்த வருமானத்தில் குடும்பத்துடன் தள்ளாடினாலும் அவர்கள் இருவரையும் பட்டப்படிப்பு படிக்க வைத்து அவர்களில் மூத்தவளான பெண்ணிற்கு தூரத்து உறவில் சொந்தமான உறவுக்காரர் ரயில்வேயில் அதிகாரியாக பணிபுரிய அவருக்கு திருமணம் செய்து கொடுத்து அவளுக்கும் தற்போது இரண்டு குழந்தைகள் என்றாகி இப்போது திருச்சியில் நன்றாக இருக்கிறான் பையனுக்கும் அவனது படிப்பு முடிந்ததும் உதவி செய்தி உதவி செய்தி மக்கள் தொடர்பு அதிகாரியாக அரசு பணி கிடைத்ததால் அவனுக்கும் திருமணம் முடித்து இப்போது இரண்டு பெண் குழந்தைகள் இருக்கின்றன அவனுக்கு கடந்த ஆண்டு செய்தி மக்கள் தொடர்பு அதிகாரியாக பதவி உயர்வு அளிக்கப்பட்டு தூத்துக்குடிக்கு பணி மாற்றம் செய்யப்பட்டான் பதவி உயர்வு பணி மாற்றம் என்பதால் அவன் தூத்துக்குடிக்கு செல்ல வேண்டியது கட்டாயமாகிவிட்டது எனக்கு தெரிந்த பலரின் குடும்பங்களில் திருமணம் முடிந்து மறு மாதம் அல்லது மறு வருடத்திற்குள் தனி போனவர்கள் எண்ணிக்கை தான் அதிகம் ஆனால் என் மகனோ மருமகளோ தனி கொடுத்தனத்தை பற்றியே பேசியது கிடையாது தனியாக போக பணிமாற்ற வாய்ப்பு வந்தபோதும் அதை தவிர்த்து அவன் மட்டும் தூத்துக்குடிக்கு சென்று தனியாக இருந்து வருகிறான் வாரத்திற்கு ஒருமுறை விடுமுறை நாட்களில் இங்கு வந்து செல்கிறான் அவனுடைய மனைவி மற்றும் பிள்ளைகளை கூட எங்கள் பாதுகாப்பிலேயே விட்டுவிட்டு சென்றிருக்கிறான் இப்படி அவன் செய்தது வயதான காலத்தில் எங்கள் பாதுகாப்பிற்காக கூடவே இருக்கட்டும் என்கின்ற எண்ணமாக கூட இருக்கலாம் நம் குழந்தை வளர்ப்பு முறை நன்றாக இருக்கும் போது வயதான காலத்தில் அவர்களிடம் துணையோடு நம் முதுமை காலம் இனிமையாகவும் மகிழ்ச்சியாகவும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது இது புரியாமல்தான் பலரும் துவக்கத்தில் தங்கள் பிள்ளைகளின் வளர்ப்பை தவறவிட்டு ஓய்வு காலத்தில் முதியோர் இல்லங்களை கொண்டிருக்கிறார்கள் என்னங்க போய் முகம் கழுவிட்டு வாங்க நான் காஃபி கலந்து கொண்டு வருகிறேன் என்று என் மன ஓட்டத்தை கலைத்துவிட்டு சமையல் அறைக்குள் சென்றாள் என் மனைவி நானும் முகம் கழுவி விட்டு வந்தேன் மனைவி கொடுத்த காஃபியை வாங்கிக்கொண்டே கொண்டே அருகிலிருந்த நாற்காலியில் அமர்ந்தேன் காலையில் ஒன்பது மணிக்கு வேலைக்கு சென்றால் வீட்டிற்கு வருவதற்கு சில சமயம் இரவு பத்து மணி கூட ஆகிவிடும் எங்கள் முதலாளிக்கு பத்து பேர் பார்க்கக்கூடிய வேலைகளை நான்கு பேரை வைத்து பார்த்து கொண்டு ஆறு பேர் சம்பளத்தை மிச்சப்படுத்தி விட்டதாக கணக்கு பார்த்து மகிழ்ச்சி அடைவார் அப்படியும் அவருக்கு முழுமையான மகிழ்ச்சி இருக்காது இதனால் அங்கு பணிபுரிந்த பலருக்கும் எந்த வேலையும் முழுமையாக முடிக்க முடியாத நிலையும் தேவையில்லாத வேலை பலவும் அதன் மூலம் வரும் மன அழுத்தங்களும் அதிகமாகி அந்த வேலையின் மீது ஒருவித வெறுப்பை ஏற்படுத்தி இருக்கும் இருந்தாலும் அவரவர் குடும்பத்தின் தேவைகள் அதிகமாக இருப்பதால் வேலையின் சுமைகளை தாங்கிக் கொண்டே ஒவ்வொரு நாளும் இந்த வேலையிலிருந்து விடுபடும் நாளை எண்ணிக்கொண்டே நாட்களை கடத்த வேண்டியிருக்கும் இப்படியே ஒவ்வொரு நாட்களாக கடந்து எனக்கு முப்பத்தி ஐந்து வருடங்கள் நகர்ந்துவிட்டது இந்த முப்பத்தி ஐந்து வருடங்களில் உறவுக்காரர்கள் நண்பர்கள் வீட்டு விழாக்களுக்கு செல்ல முடியாமல் நான் வாங்கிய கெட்ட பெயர்கள் அதிகம்தான் என் மனைவிதான் எல்லா விழாக்களுக்கும் சென்று வருவாள் அவளுக்கும் என் துணை இல்லாமல் சென்று வருவதில் வருத்தம் இருந்தாலும் இருக்கிற வேலையை போய்விடக் கூடாது என்கின்ற பயமும் அதிகம் என்னை போல தனியார் நிறுவனங்களில் இருப்பவர்களுக்கு அவர்களுடைய வேலையின் மீது கட்டாயம் வெறுப்பு இருக்கத்தான் செய்யும் அரசு பணியில் இருப்பவர்களுக்கும் அடிக்கடி பணிமாற்றம் போன்றவை இருக்கக்கூடும் எப்படியோ நானும் இந்த வேலையிலிருந்து ஓய்வு பெற்றுவிட்டேன் என்று தோன்றியது இந்த ஓய்வு காலத்திலாவது மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று தோன்றியது மறுநாளிலிருந்து விடுமுறையில் இருக்கும் பேர குழந்தைகளை அழைத்து கொண்டு முல்லை ஆற்றங்கரையில் விளையாடவிட்டு வாய்க்காலில் நீச்சல் கற்றுக் அவர்களுக்கு மகிழ்ச்சியாக இருந்தது குழந்தைகளுக்கு தண்ணீரில் விளையாடுவது என்றால் தனி மகிழ்ச்சி அவர்களோடு இருப்பதில் எனக்கும் பழைய அலுவல்கள் மன அழுத்தங்கள் மறந்து போய்விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும் எனக்குள் புதிய எண்ணங்களும் புதிய உற்சாகமும் பிறந்து முதுமை காலத்தின் மகிழ்ச்சியை துவக்கிவிட்டிருந்தது என்னுடைய பள்ளி காலத்து தோழனாக இருந்து எங்கள் ஊர் பஞ்சாயத்து தலைவராக அரசியலில் இறங்கி சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சர் என்று வளர்ந்து அந்த அரசியல் கட்சியின் தலைவரானது திடீர் மரணத்திற்குப் பிறகு முதலமைச்சராக பதவியேற்று இன்று அரசியலில் அசைக்க முடியாத சக்தியாகவும் அரசியல் சாணக்கியனாகவும் கருதப்படும் தமிழகத்தின் முதலமைச்சர் சுப்பையாவின் வீட்டிற்கு சென்று பார்த்து வர வேண்டும் அப்படியே அவர் மூலம் தம் மகனுக்கு தூத்துக்குடியிலிருந்து தேனிக்கு பணிமாற்றம் வாங்க முயற்சிக்க வேண்டும் அப்படியே வருகிற வழியில் திருச்சியில் மகள் வீட்டிற்கு வந்து ஒரு வாரமாவது தங்கி இருக்க வேண்டும் விடுமுறையில் இருக்கும் அந்த பேரக்குழந்தைகளையும் குழந்தைகளையும் தேனிக்கு அழைத்து வர வேண்டும் என்று முடிவு செய்து கொண்டு சென்னைக்கு ரயிலில் பயணமானேன் சென்னையில் முதலமைச்சர் சுப்பையாவின் வீட்டில் பாதுகாவலர்களின் பலத்த விசாரணைக்கு பிறகு வீட்டிற்குள் செல்ல அனுமதிக்கப்பட்டேன் வரவேற்பறையில் முதலமைச்சரை சந்திக்க வந்திருந்த அமைச்சர்கள் அதிகாரிகள் என்று பலரும் காலை ஆறு மணிக்கெல்லாம் அங்கு வந்து காத்திருந்தார்கள் அந்த வரவேற்பறையை கடந்து உள்ளே சென்றேன் அங்கே அவர் மனைவி ஜெயலட்சுமி தான் இருந்தார் சுப்பையா குளிக்க சென்றிருந்தார் அப்போது ஜெயலட்சுமியும் ஊரிலிருந்து பலரையும் நலம் விசாரித்து என்னிடம் பேசி கொண்டிருக்க அங்கு வேலை செய்யும் பெண் ஒருவர் எனக்கு காஃபி கொண்டு வந்து கொடுத்தார் நானும் காஃபியை குடித்தபடி அவருடன் பேசிக்கொண்டே இருந்தேன் குளியரையிலிருந்து வெளியே வந்த சுப்பையா என்ன பரமசிவம் ஊர்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க என்று என்னிடம் விசாரித்தார் எல்லோரும் நன்றாக இருக்கிறார்கள் என்று நான் சொல்லி கொண்டிருந்த போதே அங்கு வந்த ஒருவர் அவரின் காதில் ஏதோ சொல்ல பரமசிவம் பேசிக்கிட்டு இதோ வந்து விடுகிறேன் என்றபடி அருகிலிருந்து அறைக்கு சென்று சட்டையை அணிந்து கொண்டு வரவேற்பறையை நோக்கி சென்றார் சுப்பையாவின் மனைவி அண்ண நீங்க குளிச்சு விட்டு வாங்க சாப்பிட்டு விட்டு அப்புறம் பேசலாம் என்றபடி என் கையில் ஒரு துண்டை கொடுத்து அருகிலிருந்த குளியல் அறையை காண்பித்தான் நான் ஊரிலிருந்து கொண்டு வந்திருந்த எனது பெட்டியை அருகிலிருந்த மேஜையின் மேல் வைத்துவிட்டு குளியல் அறைக்குள் சென்றேன் குளித்துவிட்டு வெளியே வந்து பார்த்தேன் முதலமைச்சர் வரவேற்பறையில் இருந்தவர்களுடன் பேசி கொண்டிருந்தார் அவர் இன்னும் திரும்பி வரவே இல்லை தான் சொல்ல வேண்டும் அருகிலிருந்த அறைக்கு சென்று நான் கொண்டு வந்திருந்த மற்றொரு உடையை மாற்றிக்கொண்டேன் முதலமைச்சர் சுப்பையாவின் மனைவி என்னை சாப்பிட வரும்படி அழைத்தார் அவர் வந்துவிடட்டும் ஒன்றாய் உட்கார்ந்து சாப்பிடுகிறோம் என்றேன் அவர் சில சமயம் தான் வீட்டில் சாப்பிடுவார் பெரும்பாலும் அப்படியே வெளியில் சென்று விடுவார் என்று சொன்னார் அவர் வரட்டும் இப்போது எனக்கு பசி இல்லை என்றபடி அவருடைய வரவிற்காக காத்திருக்க தொடங்கினேன் என்னுடைய ஒரு மணி நேர காத்திருப்பு பலன் அவர் மனைவி சொன்னது போலவே வெளியில் சென்று விட்டார் அவர் முதலமைச்சரின் மனைவி நான் அப்போதே இல்லையா அவருடன் சேர்ந்து சாப்பிட வேண்டுமென்று காத்திருந்தால் நாமதான் பட்டினியாக எடுக்க வேண்டும் என்று என்னிடம் சொன்னார் அவர் எத்தனையோ நாட்கள் காத்திருந்து ஏமாற்றம் அடைந்திருக்க வேண்டும் என்று தோன்றியது நான் சாப்பிட்டுவிட்டு வெளியே சென்று உறவுக்காரர் ஒருவரை பார்த்துவிட்டு வருவதாக கூறி அங்கிருந்து கிளம்பினேன் உறவுக்காரர் வீட்டிற்கு சென்று அவர்களை பார்த்து பேசினேன் மதிய சாப்பாட்டையும் அங்கேயே முடித்து கொண்டேன் மாலை நேரமாகிவிட்டது அவர்களிடம் சொல்லிவிட்டு மீண்டும் முதலமைச்சரின் வீட்டுக்கு திரும்பினேன் முதலமைச்சர் இன்னும் வீட்டிற்கு திரும்பி வரவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும் சாப்பிட்டு விட்டு தொலைக்காட்சிகளில் என் கவனத்தை செலுத்தினேன் பெரும் தொடர் ஒன்று ஓடிக்கொண்டு இருந்தது அழுகியை மையமாக கொண்டு இருக்கும் தொடர்களையே பெண்கள் அதிகமாக விரும்புகிறார்கள் என்கின்ற தவறான நோக்கத்தில் தமிழ் தொலைக்காட்சிகள் அனைத்திலும் இது போன்ற தொடர்கள் அதிகமாக முடிவில்லாமல் தொடர்ந்து வருவதால் நான் தொலைக்காட்சி தொடர்களை பார்க்க விரும்புவதில்லை முன்பெல்லாம் பத்திரிகைகளில் வரும் கதைகளை படிக்கும்போது புதுவிதமான கற்பனைகள் தோன்றும் அந்த கற்பனையில் புது புது சிந்தனைகள் தோன்றும் வாழ்க்கைக்கு வழிகாட்டும் தகவல்கள் ஏதாவது கிடைக்கும் இப்படி கதைகள் படிப்பதில் இருக்கும் ஆர்வம் இந்த தொலைக்காட்சி தொடரில் இருப்பதில்லை இருந்தாலும் தொலைக்காட்சியின் ஆதிக்கம் இளைய தலைமுறையிடம் அதிகமாக போய்விட்டது முதலமைச்சர் சுப்பையாவின் மனைவி ஜெயலட்சுமி இரவு சாப்பாட்டிற்கு அழைக்க இரண்டு தோசைகளை மட்டும் சாப்பிட்டுவிட்டு முதலமைச்சர் வரவிற்காக காத்திருந்தேன் இரவு விட்டது தொலைக்காட்சி செய்திகளில் கவனத்தை செலுத்தினேன் தொலைக்காட்சி வந்த பின்பு உலகில் நடக்கும் எல்லா செய்திகளையும் உடனுக்குடன் நேரடியாக பார்க்க முடிகிறது தொலைக்காட்சிகளில் உள்ள இந்த செய்திகளை பார்ப்பவர்களின் எண்ணிக்கை மிக தான் இருக்கும் என்ன பரமசிவம் தூங்கிட்டனா என்று கேட்டபடி முதலமைச்சர் சுப்பையா வீட்டிற்குள் நுழைந்தார் குரல் கேட்டு தொலைக்காட்சியின் செய்தி பார்த்து கொண்டிருந்த நான் திரும்பினேன் அவருடைய அறைக்குள் சென்று முகம் கழுவி உடைகள் எல்லாம் மாற்றிவிட்டு வந்தார் என்ன பரமசிவம் காலையில பேச முடியாம போய்விட்டது நம்ம ஊர்ல எல்லாரும் எப்படி இருக்கிறார்கள் என்று கேட்டார் எல்லோரும் நல்லா இருக்கிறார்கள் என்று நானும் சொன்னேன் சரி உன் வேலை எப்படி இருக்குது என்று கேட்டார் பத்து நாட்களுக்கு முன்பு தான் வேலையிலிருந்து ஓய்வு பெற்று விட்டேன் இப்போதெல்லாம் என் பேர குழந்தைகளுடன் விளையாடுவது மட்டும்தான் என்னுடைய வேலை இப்போதுதான் மகிழ்ச்சியாக இருக்கிறது என்றேன் நீ இப்போது உன் வேலையிலிருந்து ஓய்வு பெற்று மகிழ்ச்சியாக இருக்கிறாய் என்னை பாரு காலையிலிருந்து இரவு வரை ஓயாமல் ஏதாவது செய்து கொண்டே இருக்க வேண்டியிருக்கிறது காலையில் வந்த உன்னிடம் பேசுவதற்கு கூட நேரமில்லாமல் போய்விட்டது வீட்டில் சாப்பிடக்கூட முடியாம சில நேரங்களில் பட்டினியா இருந்து கூட பல வேலைகளை செய்ய வேண்டியிருக்கிறது இந்த ஓய்வில்லாத அரசியல் வாழ்க்கை வீட்டில் உள்ளவர்களிடம் கூட பேச முடியாம பேர குழந்தைகளை கூட பார்க்க முடியாம அவர்களிடம் எந்தவித ஈடுபாடும் காட்ட முடியாம குடும்பத்தை பற்றியே சிந்திக்க முடியாமல் என்னை அவர்களிடமிருந்தே தனிமைப்படுத்திவிட்டது இரண்டு முறை முதலமைச்சராக பதவி வகித்து விட்டேன் இனி அரசியலே வேண்டாம் என்று இந்த அரசியலிலிருந்து ஒதுங்கிவிடலாம் என்று நினைத்தேன் அதற்கும் கட்சியில் பலர் நீங்கள் தலைமை பொறுப்பில் இருக்கும் வரைதான் கட்சியே இருக்கும் நீங்கள் கட்சியிலிருந்து ஒதுங்கிவிட்டால் கட்சியே இல்லாமல் போய்விடும் கட்சியிலிருந்து ஒதுங்கும் எண்ணத்தையே கைவிட்டு விடுங்கள் என்கிறார்கள் இந்த அரசியலில் மட்டும் ஓய்வு காலம் என்பதே இல்லை நாம் ஒதுங்கி ஓய்வெடுக்கலாம் என்றாலும் அதற்கு விடமாட்டுகிறார்கள் எனக்கு மரணம் மட்டும்தான் ஓய்வு அளிக்க முடியும் என்று சொல்லி சிரிக்க எனக்கு மிகவும் வருத்தமாக போய்விட்டது அப்படியெல்லாம் சொல்லாத சுப்பையா நீ நல்லா இருக்கணும் உன் ஆட்சி மக்களுக்கு எத்தனையோ நல்லதை செய்திருக்கிறார் உன் பெயரை இப்போது மட்டுமல்ல காலங்காலமாக வருங்காலமும் சொல்லிக் கொண்டே இருக்கும் என்றேன் காலங்கள் ஒவ்வொரு வரையும் சொல்லி கொண்டிருக்கும் என்கின்ற எண்ணத்தில்தான் பலரும் இது போன்ற பதவிகளுக்கு வரவேண்டும் என்று ஆசைப்பட்டு பல தவறுகளை செய்து முன்னால் வருகிறார்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள் காலங்கள் நம்மை பற்றி தெரிந்தவர்கள் இருக்கும் வரை மட்டும்தான் சொல்லிக் கொண்டிருக்கும் கால இதெல்லாம் மாறிவிடும் இந்த உண்மை தெரியாமல் வருங்கால பெயருக்காக இப்போது இருக்கும் மகிழ்ச்சியை மட்டுமல்லாமல் அனைத்தையும் இழந்து கொண்டிருக்கிறோம் அரசியலில் இருப்பவர்களுக்கும் ஓய்வு காலம் இருக்க வேண்டும் அவர்களுக்கும் குறிப்பிட்ட வயது ஓய்வுக்காக கொண்டு வர வேண்டும் அப்போதுதான் அவர்களும் வயதான காலத்தை மகிழ்ச்சியாக்கி கொள்ள முடியும் முதுமை காலம் ஒரு ஓய்வு காலம் அந்த காலத்தை குழந்தைகளைப் போல எந்தவித பாகுபாடும் இல்லாமல் அவரவர் விரும்புகின்ற வழியில் கழிக்க வேண்டும் எந்தவிதமான ஆசைகளும் இல்லாமல் ஆசைகளுக்கு அப்பாற்பட்டு இருக்க வேண்டும் என்று அவர் மனதிற்குள் இருந்ததை சொல்லிவிட்டு தூங்க சென்றார் பெரிய பதவியில் இருப்பவர்களுக்கெல்லாம் அந்த பதவியில் தொடர்ந்து இருக்க வேண்டும் என்கின்ற விடாத ஆசை இருக்கிறது என்று தான் நினைத்து கொண்டிருந்தேன் ஆனால் அவர்களுக்கு உள்ளேயும் ஓய்வு கால ஆசை ஒளிந்து கிடக்கிறது ஒவ்வொரு மனிதனுக்கும் முதுமை காலம் ஒரு ஓய்வு காலம் அந்த முதுமை காலம் பலருக்கும் ஏதாவது ஒரு வழியில் கேள்விக்குறியாக இருக்கும் இந்த நிலைக்கு எப்போது வரும் விடிவு காலம் என்று சிந்தித்துக் கொண்டிருந்த என்னால் இப்போது தூங்க முடியவில்லை என்றார்